அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் தேய்பிறை சஷ்டி தினத்தன்று முருகன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் ஒரு பூ. இந்த பூ வாங்கி கொடுத்தாலே போதும், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரும் மற்றும் நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். புரட்டாசி தேய்பிறை சஷ்டி என்னைக்கு வருது, எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு தேய்பிறை சஷ்டி. காலை அதிகாலை சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணலாம். விரதம் வந்து யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, எல்லாருமே இருக்கணுமா அப்படின்னா அவரவர்களுடைய விருப்பம்தான். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம விரதம் இருக்கலாம். தேய்பிறை சஷ்டிங்கிறது நம்மளுடைய பிரச்சனைலாம் தீர்வதற்கான சொல்யூஷன் தான். அதாவது நமக்கு எதை ஏதாவது நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட அதுவும் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம தேய்பிறை சஷ்டிக்கு வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை இருப்பவர்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் முருகனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். பால் பழங்கள் எதுன்னு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ரெண்டு இட்லி இந்த மாதிரி உப்புமா அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு மதியம் முடித்தால் பட்டினியாக இருந்துட்டு மாலை ஆறு மணிக்கு அல்லது ஐந்து முப்பது மணிக்கு மேலே நம்ம முருகனுக்கு வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செவ்வரளி பூக்கள் சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்துட்டு அர்ச்சனை வந்து செய்யணும் விருப்பம் இருக்குது அப்படின்னா பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் சொல்லலாம், மூல மந்திரம் ஓம் சரவண பவாய நமக சொல்லலாம், நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கும். அதை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். பூக்களால் அர்ச்சனை செய்யலாம், விபூதியால் அர்ச்சனை செய்யலாம், ரொம்ப நல்லது. விபூதியால் அர்ச்சனை செய்துட்டு அந்த விபூதி நம்ம தினமும் நெற்றியில் வைத்து கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு தீராத பாவம் கூட தீரும். ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் விபூதியால் நம்ம வந்து வழிபாடு செய்து தினமும் வைத்துட்டு வருவது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பூ பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள், சிவப்பு நிற பூக்கள் எதாக இருந்தாலும் சரி சிவப்பு நிற பூக்கள் நீங்கள் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். அபிஷேகம் நீங்கள் செய்கிறதுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பால், தயிர், மஞ்சள் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. நிறைய இருக்குது, தேன் இருக்குது, இளநீர் இருக்குது. நமக்கு வந்து எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படி முடியுது அப்படின்னா வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வாங்கி கொடுத்தாலே போதும். சந்தனம் வாங்கி கொடுப்பதும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பொருளை ஏதேனும் ஒன்று வாங்கி கொடுத்தா கூட நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை இருப்பதனால நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். புரட்டாசி மாதம் மோஸ்ட்லி யாரும் நிறைய பேர் வந்து அசைவம் சமைக்கிறதில்ல. இருந்தாலும் அசைவம் நாங்கள் வந்து வீட்டில் வந்து கேட்பாங்க சமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு சில பேர் இருப்பீங்க.
ஸோ உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இதெல்லாம் ரொம்ப போட்டு நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம். நீங்கள் மட்டும் தனியாக வந்து சாப்பிடாம இருந்து நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. அப்படி இல்லை வீட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து சொன்னால் கேட்பாங்க அப்படின்னா நீங்கள் மறுநாள் திங்கக்கிழமை கூட நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இல்லைங்க நான் விரதம் இல்லை, நான் பூஜை மட்டும் செய்ய போகிறேன், எங்கள் வீட்டில் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அசைவம் எடுப்போம் அப்படின்னா நீங்கள் காலை நேரத்திலே வந்து சஷ்டிக்கான பூஜையை நீங்கள் செய்து கொள்ளலாம். சனிக்கிழமை இரவு ஒரு பத்தரைக்கு மேலே நமக்கு வந்து சஷ்டி திதி ஆரம்பிச்சிடுது. அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை பத்து மணிக்குள்ளே நீங்கள் சஷ்டி பூஜையை சிறப்பாக பண்ணிவிட்டு பூஜை அறையை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பப்படி அசைவம் சமைச்சு சாப்பிட்டு நீங்கள் இருக்கலாம். மாலை நேரம் என்னால் பூஜை பண்ண முடியாது அப்படி இருக்கிறவங்க காலை நேரம் வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அசைவம் சமைச்சோம் அப்படின்னா மாலை நேரம் பூஜை பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம வீடெல்லாம் சுத்தப்படுத்தணும், பிற தலை குளிக்கணும், அசைவம் நம்ம சாப்பிட்ருப்போம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும் பார்த்திங்களா. அப்படி இருப்பவரெல்லாம் காலையிலே நீங்கள் பூஜையை சிறப்பாக பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பூஜை செய்வதற்காக நிறைய தடங்கள் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் தகர்த்துட்டு அதெல்லாம் நம்ம சரி பண்ணிவிட்டு நம்ம பூஜை செய்வது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதற்காக பார்த்தீங்கன்னா இது பண்ண மாட்டோம் அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. நமக்கே ஒரு சிலது சரி ஒரு சிலது தவறு அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ நமக்கு வந்து எது எப்போ கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ வந்து நாளைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி ஞாயிற்றுக்கிழமை இருப்பதனால முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை காலை மாலை ரெண்டு வேளையும் வழிபாடு செய்துக்கோங்க. முடியாது அப்படி இருப்பவர்கள் ஃபுல்லாக ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு பத்து மணி வரை நீங்கள் தாராளமாக வீட்டில் வந்து சஷ்டி பூஜை செய்து கொள்ளலாம், கோவிலுக்கும் போயிட்டு வரலாம். சரிங்களா? ரொம்ப எளிமையான வழிபாடு தான் இந்த பதிவு. அதனால தான் நான் ஞாயிற்றுக்கிழமை வருவதனாலே உங்களுக்கு சனிக்கிழமை இரவுக்குள்ளே எப்படியாவது உங்களை வந்து சேர்ந்துடும். உங்களுக்காக தான் சீக்கிரமாக நான் கொடுக்குறேன். நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டியும் நிறைய பேர் கேட்குறீங்க, வளர்பிறை சஷ்டியும் கேட்குறீங்க. ஸோ ரெண்டுமே சிறப்பானதான். வளர்பிறை சஷ்டி வந்து நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்வாங்க. பொருளாதார முன்னேற்றத்திற்கும் நம்ம வழிபாடு செய்யலாம். தேய்பிறை சஷ்டி வந்து நமக்கு இருக்கிற பிரச்சனை தீர்வு கிடைப்பதற்காக வழிபாடு செய்வது மிக மிக ஒரு வெற்றியை தரும், நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும். பிரச்சனை யாருக்கு தான் இல்லை, எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. அதனால் தேய்பிறை சஷ்டி வழிபாடு செய் உகந்த தினமாக தேய்பிறை சஷ்டி இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஞாயிற்றுக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையோ முக்கியமாக முருகனை வந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடி எளிமையாக வழிபாடு செய்துக்கோங்க. சஷ்டி கவசம் கட்டாயமாக படிக்கணும். சஷ்டி நாள் சஷ்டி தினம் சஷ்டி கவசம் நம்ம படிக்கணும். நம்ம அதற்கப்புறம் நமக்கு டைம் இருக்குன்னா வேல்மாறல், திருப்புகழ், நமக்கு தேவையானதை நம்ம படித்துக்கலாம். முக்கியமாக சஷ்டி கவசமும் காயத்ரி மந்திரம் ஏதேனும் மூன்று முறை கூட சொல்லி வழிபாடு செய்து பாருங்கள். நல்ல மாற்றங்கள் இருக்கும். முருகன் அருளோடு எல்லோருக்குமே எல்லோருடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முருகனிடம் அனைவருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு தாளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.